நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த எட்டுக்குடியில் அமைந்திருக்கும் முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. கோவில் முழுவதும் மொத்தம் எட்டு தங்க முலாம் பூசிய கோபுர கலசங்கள் நிறுவப்பட்டன. கும்பாபிஷேகம் முடிந்து ஒரு வருடம் ஐந்து மாதங்களே ஆகும் நிலையில் கலசங்கள் திடீரென கருத்து மங்கியதால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தங்க முலாம் பூசப்பட்டதில் சந்தேகம் எழுந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை கோவில் நிர்வாக தரப்பில் மறுத்தது. இதுகுறித்து இந்து சமய அறநிலைய அதிகாரிகளுக்கு புகார் சென்றது. நாகை மாவட்ட அறநிலைய இணை ஆணையர் ராணி, மண்டல வைர நுண்ணறிஞர் ஹரிகரன் அடங்கிய குழுவினர் EttukudiMurugan கோவிலில் ஆய்வு செய்தனர். ஆகம விதிப்படி பூஜை செய்து மூலவர் மற்றும் ராஜகோபுரங்களின் கலசங்கள் அகற்றி கீழே இறக்கப்பட்டன. அவை தரமான தங்க முலாம் பூசப்பட்ட கலசங்கள்தானா அல்லது பாலிஷ் மட்டும் பூசி பொருத்தப்பட்டதா என்பதை துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் சோதித்தனர். பிரசித்தி பெற்ற EttukudiMurugan கோவிலின் தங்க கோபுர கலசம் மங்கியதும் அறநிலைய அதிகாரிகள் அதனை சோதித்து பார்த்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தங்க முலாம் பூசிய கோவில் கலசங்கள் மங்கியது தொடர்பாக அதிகாரிகள் தொடர்ந்து விசாரிக்கின்றனர்.